மோதிரமலை பகுதியில் உள்ள குற்றியாறில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட தற்காலிக தரைப்பாலம். கன்னியாகுமரி மாவட்டம் மோதிரமலை பகுதியில் உள்ள குற்றியாற்றின் குறுக்கே ரூபாய் 5 கோடி மதிப்பில் பால வேலை நடைபெற்று வந்தது. இதற்காக ஆற்றின் குறுக்கே ஏற்கனவே இருந்த தரைப்பாலம் உடைக்கப்பட்டு தற்காலிக நடைபாதை பாலம் அமைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக மலையோரப் பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் கோதையாறு நீர்மின் நிலையத்திலிருந்து உபரி நீர் திறக்கப்பட்டது. இதையடுத்து இன்று காலை கோதையாறு மின் உற்பத்தி நிலையத்திலிருந்து திறந்துவிடப்பட்ட தண்ணீரால் குற்றியாறு பகுதியில் உள்ள தற்காலிக தரைப்பாலம் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இதனால் மலைவாழ் மக்கள் கடும் அவதி அடைந்துள்ளனர். குறிப்பாக பள்ளி கல்லூரிகள் செல்லும் மாணவ மாணவிகள் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.